Welcome to உன்னால் முடியும் சேனல். இங்கே நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும்தான் போடப்படுது. This is only for entertainment purpose. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா karunya ப்ளஸ் ஐநூறாவது குழுக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்ல. கேம் வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. நம்ம எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டாக தான் அமையும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. அந்த வகையில் நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய guessing கொஞ்சம் கலப்பின நம்பர்களாக தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை முதல்ல வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை முதல்ல வந்து கண்டிப்பாக கவனிங்க. அதே மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க போர்டுக்கு ரெண்டு நம்பர் மட்டும் கொடுங்க, அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா number தராதிங்க. ஆல் போர்டு கூட மூணு number யாரும் தராதிங்க, ரெண்டு நம்பருக்கு மேலே யாருமே தராதிங்க ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும். நம்ம லாஸ்ட் வீடியோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சிவகுமார் அப்படிங்கிற ஒரு ஆல் போர்டு ஜீரோ கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இங்கே போர்டு கெஸிங்லேயுமே ஜீரோ கொடுத்து பாஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி முருகன் தேவி கூட all board single number zero கொடுத்து ஒரு சூப்பரான winning கொடுத்துருக்காரு. நம்மளது பார்த்தீங்கன்னா ஏ ஏசியில் வந்து டபுள் ஜீரோ வந்து ஒரு சூப்பரான winning அமைஞ்சிருக்கு. ஃபாலோவிங் நம்பரில் நம்ம ஜீரோ முப்பதுன்னு கொடுத்துருக்கோம். ரிசல்ட்டு ஜீரோ பத்து. ஒரே ஒரு நம்பரில் ஃபுல் winning வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஏ போர்டு guessing பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தான் வந்திருக்கு. இதே நம்பர் தான் நேற்றும் நான் கொடுத்துருந்தேன், ஆனால் வரல. இன்றைக்கும் அதே நம்பர் தான் ரிப்பீட் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து டபுள்ஸ் வருமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் டவுட்டு தான், வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ நேற்று நம்ம டபுள்ஸு சொல்லியே கொடுத்துருந்தோம், டபுள்ஸ் வந்தால் இந்த நம்பருக்குள்ளே தான் வரும் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது ஸோ இந்த நம்பர் தான் வந்திருக்கு நம்மளுடைய கெஸிங்கில்.
பி போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு நாலு தவிர்த்து வேறு நம்பர்னா வேறு நம்பரு அது வந்து நான் உங்களுக்கு த்ரீ டிஜிட்டில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி போர்டு guessing play பண்ணாதீங்க. நம்ம ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக சொல்கிற வரைக்கும் நீங்கள் play பண்ணாதீங்க. இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய போர்டு guessing எல்லாமே ஒரு சப்போர்ட்டிங் நம்பராக தான் கொண்டு வந்திருக்கேன். அதனால் போர்டு வந்து எந்தளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரில. நேற்று கூட நம்மளுடைய போர்டு guessing மிஸ் ஆகியிருந்தது. அதனால் போர்டுக்கு யாரும் வச்சு அது ஒரு குறிப்பாக இந்த karunya ப்ளஸுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. ஸோ பி போர்டு பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்மளுடைய கெஸ்ஸிங்கில் வந்திருக்கு. இது அடுத்ததாக வந்து நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய சி போர்டு guessing பார்த்தீங்க அப்படின்னா இதே எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தான் வந்திருக்கு. ஒரே number ரெண்டு இடத்துல ரிப்பீட் ஆகிருக்கு. பட் இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரில. ஸோ கேமே வந்து ஒரு கன்ஃபியூஷனாக தான் இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி நான் பார்த்த ரூட் கெஸ்ஸிங்லேயுமே கூட பெருசாக வந்து நம்ம பார்த்த ரூட் guessing வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே வந்து பெருசாக நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரி எந்த நம்பரும் கிடைக்கல. ஸோ அந்தளவுக்கு தான் கேம் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. நம்ம எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்காம ஜஸ்ட்டு ஒரு சப்போர்ட்டுக்கு போடுற மாதிரி போட்டுட்டு போயிருங்க. ஏன்னா எப்படி அமையுங்கிறது தெரில இன்றைக்கி. அடுத்ததாக ஏபிபிசிசி இது பாருங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு சில நம்பர்களை மேட்ச் பண்ணி நான் கொடுத்துருப்பேன். ஸோ நம்மளுக்கு ஏபிபிசிசி ஓரளவுக்கு கை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். அது இன்றைக்கும் கை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வந்த நம்பர்கள் தான் இந்த நாலு number. எழுநூற்றி எழுபத்தி ஒன்று, பதினாலு, எண்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு. ஸோ இந்த நாலு number தான். இந்த number உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து play பண்ணிக்கங்க. அடுத்ததாக நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய ஃபாலோவிங் number அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட வந்து நம்ம எதிர்பார்த்து பார்த்து நேற்று தான் ஒரு number இறக்கிருந்தான். அதுவுமே வந்து ஒரு number மிஸ்ஸிங்கில் போயிடுச்சு. ஸோ நம்ம கொண்டு வந்த நம்ம எதிர்பார்த்த நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு சில நாட்களாகவே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
மொதல் ரெண்டு நம்பர்களை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அது எத்தனை பேர் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னு தெரில. அதாவது நூற்றி எண்பத்தேழும் ஜீரோ முப்பதும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு நம்பர் கூடிய விரைவில் அடிக்க போகிறோங்கிற விஷயத்தையும் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அதில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி கூடிய விரைவில் அடித்தான். பட் ஒரு நம்பரை வந்து மிஸ் ஆகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்ம எதிர்பார்க்காத ஒரு இதாக போயிடுச்சு. அடுத்ததாக best த்ரீ டிஜிட் அப்படின்னு பார்க்கும்போது எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ இந்த நம்பர் தான் நம்மளுடைய guessing இல் வந்திருக்கு. இந்த நம்பர்களை நீங்கள் இங்கே வந்து ஏபிபிசிஏசியில் வச்சு மேட்ச் பண்ணி play பண்ணிக்கிங்க. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் வந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரி ஒன்பது எட்டு இது மேட்ச் ஆகி வந்துச்சுன்னா த்ரீ டிஜிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஏபிபிசிஏசியில் மேட்ச் பண்ணி play பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்படி ரெண்டு நம்பருமே வராத பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி ஏபிபிசிஏசியில் இருக்கக்கூடிய நம்பர்கள் அதுலேருந்து ஒரு சில ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சொன்ன விஷயங்களை உன்னிப்பாக வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து மேட்ச் பண்ணி போடலாம் அப்படிங்கிற விஷயத்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சொன்ன விஷயங்களை உன்னிப்பாக மேட்ச் பண்ணி play பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளை வெற்றியுடன் சந்திப்போம்.